TNUSRB PCக்கான எக்ஸாம் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நடக்க போகுது. இந்த எக்ஸாம்க்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் படித்ததை லாஸ்ட் டைமில் எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்க ஒரு நல்ல டெஸ்ட் பேட்சை பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த அடிப்படையில் முப்படை பயிற்சி மையத்தில் இதுக்காக கவன் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்சை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தமாக 5 ரிவிஷன் டெஸ்ட், 10 ஃபுல் டெஸ்ட் இருக்க போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால 2000க்கும் மேற்பட்ட கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதோட இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் ரெண்டு ஃபார்மேட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 400 ருபீஸ் பே பண்ணி நடக்கக்கூடிய எல்லா 15 டெஸ்ட் கொஷின் பேப்பரையும் பிரிண்ட் அவுட் காப்பியாகவே வீட்டுக்கு கொரியர் மூலயமா வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 100 ருபீஸ் பே பண்ணி இந்த கொஷின் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே PDF ஃபார்மேட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிசின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்கை நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். மேலும் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் இதுக்கான ஒரு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுத்துருக்கோம். அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மேலும் டவுட்ஸுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகக்கூடிய நம்பர் 7200400395 அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிக்கலாம்.